ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? சூரிய பகவானுக்கு உகந்த கிழமைங்க. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு பகவான்னா அது சூரிய பகவான் என்று தான் சொல்லப்படுது. ஸோ சூரிய பகவானை வழிபாடு செய்தாதான் நமக்கு சகல தோஷங்களும் நீங்கும் என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவானை வழிபாடு செய்கிறதே கிடையாது. ஆனால் சூரிய பகவானை கரெக்டாக அவருக்குரிய நாளில் வழிபாடு வந்து நாம் செய்யணும். அது வந்து ரொம்பவே வந்து முக்கியம் என்று ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் வந்து சூரிய பகவானுக்கு உகந்த கிழமை. இந்த கிழமையில சூரிய பகவானை வழிபாடு செய்தால் சகல விதமான தோஷங்களும் நீங்கி சூரிய பகவானுடைய ஆரோக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது சூரிய பகவானுடைய அருளால் ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதனால நாளை நாள் சூரிய பகவானை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. அதிகாலையில் ஒரு ஆறரைக்கெல்லாம் வந்து சூரிய பகவானை குளிச்சு முடிச்சுட்டு வெறும் கண்களால் தரிசனம் பண்ணிட்டு உங்கள் நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. வீக்கெண்டாக இருந்தாலும் இதை நாளை நாள் செய்துட்டு மற்ற வேலைகள் நீங்கள் செய்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பை இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று அதிரடியாக தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பயனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நாளை நாள் எது பேசினாலும் உங்களுக்கு சாதகமாகும். அதனால சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நாளை நாள் பேசலாம். ஸோ சொந்த பந்தங்களை வர சொல்கிறது, இல்லை நண்பர்கள் கிட்ட பேசுறது, இல்லை உங்கள் உறவினர்கள் கிட்ட பேசுறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் புதுமையாக ட்ரை பண்ணலாம். நாளை நாள் எது நீங்கள் புதுமையாக ட்ரை பண்ணாலும் அதில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நாளை நாளே உங்கள் ராசிக்கு ஒரு சாதகமான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு அனுபவம் நாளை நாள் உண்டாகும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதே போல் இதுக்கு முன்னாடி நீங்கள் சண்டையெல்லாம் இட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான சண்டைகளுக்கு விவாத முடிவு கிடைக்கும். நாளை நாள் விவாதம் வந்து முடிவுக்கு வரும். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அனுக்கிரகமான ஒரு நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்கள் ராசிக்கு நாளை நாள் கடல் கடந்த பயணம் பற்றிய எண்ணம் மேம்படும். அந்த எண்ணம் மேம்படும் போது அந்த எண்ணத்துக்கேற்ப நாளை நாள் செயல் பண்ணும். அந்த மாதிரி செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். அதே போல் வீண் விவாதங்களெல்லாம் வந்து தவிர்க்கணும். அந்த மாதிரி வைத்துக்கொள்வது உங்களுக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. ஸோ நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும்போது தேவையற்ற வீண் விவாதங்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். தயவு செய்து வீண் விவாதங்களை முற்றிலும் வந்து தவிர்த்துக்குங்க. அதே போல் எதிர்பாராத பயணங்கள் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். அந்த எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் வந்து உண்டாகும். அதே போல் அலைபேசி வழிகளாக மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அதுக்கெல்லாம் நாளை நாள் நீங்கள் கொடுத்து வைத்திருக்கணும். மெயினாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்கிடையே வீண் விவாதம் தோன்றி மறையும். அதனால கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு நாளை நாள் முயற்சி பண்ணிங்கன்னா நிறைவேறும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியத்துலேயும் உங்களுக்கு குறை இருக்காது. ஆரோக்கியமும் நிறைந்த நாள். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டகரமான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஊதா நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. ஊதா நிற ஆடை அணிந்து தென்மேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். அதனால் இந்த நிறம் எண் திசையை நாளை நாள் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக உங்களுக்கு தகுந்தாற் போல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் உங்களுக்கு சுபகாரியத்துக்கு ஜாதகத்தை வெளியில் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். நாளை நாள் ரொம்பவே திருப்தியான ஒரு நாளாக இருக்குது. அதனால் நாளை நாள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தடை இல்லாமல் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் முழுக்க முழுக்க என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துட்டோம். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கான பலனை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உலகில் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றம் பிறகும். ரகசியமான செயல்பாடுகளால் ஆதாயம் ஏற்படும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் விவாதங்களை குறைத்து கொள்ளணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளணும். உயர் அதிகாரிகளிட சூழ்நிலைகளை அறிந்து கருத்துக்களை தெரிவிக்கணும். நாளை நாள் சாந்தத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக ரிஷபராசி.
காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். கடன் தொடர்பான நெருக்கடி குறையும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். சுபகாரிய தொடர்பான முயற்சி கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் மேம்படும். புதிய முயற்சி சாதகமாகும். உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மேன்மை உண்டாகும். தொழில் தொடர்பான முயற்சிகளை முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் உண்டாகும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளை நுணுக்கமான சில விஷயங்கள் அறியணும். நாளை நாள் ஆக்கப்பூர்வமான நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கடகராசி. திறமைக்குண்டான பாராட்டு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றமான சூழல் உண்டாகும். எதிர்கால சார்ந்த சிந்தனை மேம்படும். நண்பர்கள் வழியில அனுசரித்து செல்லும். தவறிப்போன சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். வர்த்தக தொடர்பான பணிகளில் லாபம் உண்டாகும். கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். நாளை நாள் ஆதரவு உங்களுக்கு இருக்கு. அடுத்ததா சிம்ம ராசி. உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் பொறுமை செயல்படணும். பொருளாதாரத்தில் ஏற்றமான சூழல் உண்டாகும். உத்தியோக பணிகளில் புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். தொல்லைகள் குறையும் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். உத்தியோக சார்ந்த பணிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். நாளை நாள் தேர்ச்சி நேர்ந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக துலா ராசி. உறவினர்கள் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். திட்டமிட்ட காரியத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். புதிய நபர்களுடைய சந்திப்பு உண்டாகும். வருமான வாய்ப்பு மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். வியாபார நிமித்தமான வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். நாளை நாள் நிம்மதி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். உணவு விஷயங்களை கவனம் இருக்கணும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். செய்கின்ற முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். நாளை நாள் உற்சாகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. வெளியூர் தொடர்பான பணிகளில் சுப செய்திகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். பார்வை தொடர்பான இன்னல்கள் குறையும். தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணம் மேம்படும். பொருளாதார ரீதியான நெருக்கடி குறையும். பாராட்டு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா கும்பராசி. வியாபார பணிகளில் பொறுமை கடைபிடிக்கணும். மனதில் இருந்து வந்த குழப்ப நீங்க தெளிவு பிறக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சிந்தித்து செயல்படணும். அரசு வழியில எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பொது காரியங்களை ஈடுபாடு ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். நாளை நாள் சலன நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா மீனராசி. ஆன்மீக தொடர்பான சிந்தனை மேம்படும். தன வருவாயில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். நிர்வாக சார்ந்த பணிகளை நிதானத்தோடு செயல்படணும். ஆரோக்கிய தொடர்பான சில செலவுகள் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். மனதில் எதிர்கால சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கொஞ்ச நாளை நாள் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்க ராசிக்கு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.